சைனாவினுடைய HQ-9D அப்படிங்கிற விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை ஈரானுக்கு கொடுத்திருக்காங்க. ஈரான் வந்து அணு ஆயுதத்தை இஸ்ரேல் மேல போட்டு போட்டு சும்மா பாத்துக்கிருப்பாங்க. ஈரான் ஈராக்குள்ளே பல முக்கியமான வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ரஷ்யா முற்று முழுதாக ஈரானுக்கு ஆதரவாக நின்று இருக்காங்க. ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்ததை விட பெரிய அளவிலான ஒரு தாக்குதலை ஈரான் மேல செய்யறதுக்கான ஒரு பின்வாங்கலை தவிர வேற எதுவும் இது கிடையாது. அமெரிக்காவோடையும் இஸ்ரேலோடையும் போர் தொடுப்பது அப்படி என்பது வருங்காலத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கு. நிச்சயமாக ஹவுத்திகளுக்கும் அதே போன்று அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் மூழுவது நிச்சயிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஹவுத்திகளினுடைய தலைவர் அப்துல் மாலிக் சொல்லியிருக்கிறார். ட்ரம்ப் சொன்ன அத்தனை தீர்மானங்களையும் ஹமாஸ் முழுமையாக நிராகரிச்சிருக்காங்க. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். ஈரான் அமெரிக்கா வந்து ஈரான் மேல தாக்குதல் நடாத்துவதாக கடந்த காலங்கள்ல குறிப்பிட்டிருந்தாங்க. அதன் பிறகு வந்து ஈரானினுடைய ஆயுத பலங்கள் ஈரான் மாறி அடிச்சா என்ன மாதிரியான விளைவுகளை மத்திய கிழக்கு மட்டுமில்லாம முழு உலகமும் சந்திக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கில் இருக்கிற அவர்களினுடைய ஆதிக்கத்தை முழுமையாக சீர்குலைக்கும் வண்ணமும் ஈரானினுடைய பதிலடி இருக்கும் அப்படிங்கிற காரணத்தாலையும், அது மட்டும் இல்லாம மேலும் குறிப்பிடப்படுற காரணம் என்ன அப்படி என்று சொன்னா, இஸ்ரேல் வந்து திடீர்னா மாதிரி அமெரிக்காவுக்கிட்ட சொன்னாங்க, நீங்க இப்ப ஈரானை தாக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. இதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பல ஆய்வியலாளர்கள் அவங்க கூறின கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் வந்து அணு ஆயுதத்தை இஸ்ரேல் மேல போட்டு போட்டு சும்மா பாத்துக்கிருப்பாங்க. அப்படி எப்படி வந்து இஸ்ரேல் அணு ஆயுதங்களை வச்சுக்கொண்டு மறைச்சு கொண்டு இருக்கோ அதே போன்று ஈரானும் வச்சுக்கொண்டு வெளி உலகங்களுக்கு சொல்லாம இருக்கு அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் காரணத்தாலையும் இஸ்ரேலே முன்வந்து இப்போதைக்கு ஈரான் மேல தாக்குதல் நடத்தினாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நம்ம நேரத்தோடைய பார்த்திருந்தோம், கத்தார், துருக்கி, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஈரானை தாக்க வேண்டாம், ஈரானை தாக்கினா எங்களுடைய வான்வழியை பயன்படுத்துவதற்கு நாங்க அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த அரபு நாடுகளினுடைய பேச்சு அமெரிக்கா கேட்குமா? கேட்காது. அமெரிக்கா தாக்காம விட்டதுக்குரிய முக்கியமான காரணம் இஸ்ரேலினுடைய பாதுகாப்புக்காக மட்டுமே ஈரானை தாக்காம விட்டுச்சு அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில இந்த செய்திகள் எல்லாமே வந்து கடந்த பார்ட் 1 வீடியோவும் இன்னைக்கு காலையில நம்ம போட்டிருந்தோம். அதன் பிறகு இன்னைக்கு பல முக்கியமான சம்பவங்கள் மத்திய கிழக்க மையமாக வச்சு உலக அரசியல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. அவைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த சில வாரங்களாக ஈராக்குக்குள்ளே இருக்கிற ஈரானிய ஆதரவு பெற்ற படைப்பிரிவுகள் இருந்து கிட்டத்தட்ட 5000 போராளிகளுக்கு மேல ஈராக் ஈரான் போர்டர்ல, அதாவது ரெண்டு போர்டர் வழியாக ஒபிசியலாக ஈராக்குக்குள்ளே இருந்து வரவழைச்சிருக்காங்க. இவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஈரானுக்குள்ளே இப்ப கலவரக்காரர்களை வச்சு இஸ்ரேலும் அமெரிக்காவும் பல நடவடிக்கைகளை ஈரானினுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருந்தாங்க. இப்ப வந்து அது கண்ட்ரோல் பண்ணப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கடைசி ஒருவரை கண்டுபிடிக்கும் வரை எங்களினுடைய தேடுதல் வேட்டை தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படி என்று சொல்லி ஈரானினுடைய பாதுகாப்புத்துறை அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய பாதுகாப்புத்துறை கலவரம் ஆரம்பிக்கப்பட்டதில இருந்து இதுவரைக்குமே 3000 பேருக்கு மேல கைது செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. 3000 பேர் அப்படிங்கிற வந்து ஆயுதமேந்திய பயிற்சி பெற்றவங்க அப்படிங்கிறவங்க வந்து சாதாரணமான நம்பர்ல நிறைய பேரை வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானுக்குள்ள இறக்கிருக்காங்க அப்படிங்கிறத கண்காணிச்ச ஈரான் மேலும் அதிகமாக நமக்கு வந்து இப்ப சப்போர்ட் தேவைப்படுற காரணத்தால ஈராக்ல இருந்து இவங்களை இப்ப ஈரானுக்குள்ள எடுத்திருக்காங்க. இப்ப அது மட்டும் இல்லாம ஈரான் ஈராக்குக்குள்ள பல முக்கியமான வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, கத்தாயப் ஹிஸ்புல்லா, அரக்கத் ஹிஸ்புல்லா அப்படிங்கிற அமைப்பு, அது மட்டும் இல்லாம அல் நுஜாபா அப்படிங்கிற அமைப்பு, கத்தாயப் சையத் அல் ஷுஹதா மற்றும் பத்ர் போன்ற அமைப்புகள் வந்து ஈராக்குக்குள்ள ஒவ்வொரு ஒரு அமைப்புகளாக தனித்தனியாக ஈரானிய ஆதரவுடன் இயங்கிக் கொண்டு வராங்க. இவங்க எல்லாரையுமே சேர்த்து ஒன்று சேர்த்து பாப்புலர் மொபைலைசேஷன் ஃபோர்சஸ் அப்படிங்கிற PMF, எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கேன, அதாவது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில இடம்பெற்ற முதற்கட்ட யுத்தத்துல வந்து ஈராக்ல இருந்து ஈராக்கிய படைக்குழுக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ட்ரோன்களை ஏவி இருந்தாங்க. அந்த படைக்குழுக்கள் தான் வந்து PMF அமைப்பு. இந்த PMF அமைப்பின் கீழே மேற்குறிப்பிடப்பட்ட அத்தனை அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து ஒருங்கிணைத்து ஒரு வலுவான அமைப்பாக ஈராக்குக்குள்ளே ஈரான் தங்களுடைய துணை ராணுவ பிரிவு மாதிரியும் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இதுவும் அமெரிக்காவுக்கு தெரிய வந்திருக்கு. இதை வெளியால சொல்லி இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னா ஐரோப்பிய இராணுவ ஒன்றியம் இதை உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. சோ ஈரான் வந்து ஈராக்குக்குள்ளேயும் தரைப்படைகளை வலுவாக்கி வச்சிருக்காங்க. பிராந்தியம் முழுவதிலேயுமே வந்து ஈரான் தனது பங்கை சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்காங்க. ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னு சொன்னா, வளமையா வந்து ஈரானை பொறுத்த வரைக்கும் டிரெக்டா இஸ்ரேல் மேல பழி போடுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சில விடயங்களுக்கு போடுவாங்க, பல விடயங்களுக்கு போட மாட்டாங்க, சைலண்டா இருப்பாங்க. பட் இப்ப வந்து ஈரானுக்குள்ள நடந்த கலவரத்துக்கு முக்கியமான காரணமாக இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்கு, அமெரிக்காவும் இருந்து கொண்டிருக்கு. இது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் அப்படிங்கிறப்பல அப்பாஸ் ஆராய்ச்சி சொல்லியிருக்கார். இப்ப வந்து அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையில பாதுகாப்பு கவுன்சில கூட்டி இருந்தாங்க. இதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுக்குள்ள போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஈரான் பல நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வராங்க. அவர்களுடைய உயிர்களுக்கு அச்சுறுத்தலாக இவைகள் இருக்கு. நிறைய பேர் கொல்லப்பட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் உடனடியாக அமெரிக்கா செஞ்ச ஐநா பாதுகாப்பு கவுன்சில கூட்டணும் அப்படின்னு சொல்லி கூட்டியிருந்தாங்க. அந்த பாதுகாப்பு கவுன்சில அமெரிக்கா வந்து சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் வந்து அப்பாவி பொதுமக்களை படுகொலை செஞ்சு கொண்டிருக்காங்க, இதுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை உடனடி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை ஈரான் மாறி சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னு சொன்னா, ICE அப்படிங்கிற இமிகிரேஷன் கஸ்டம்ஸ் என்போர்ஸ்மெண்ட் டீம் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல மினியோபோலிஸ்ல வந்து ஒரு பெண்ணை சுட்டு கொன்று இருந்தாங்க. இதன் பிறகு வந்து அமெரிக்கா முழுவதும் பல போராட்டங்கள் இடம்பெற்று கொண்டு வந்திருந்துச்சு. அந்த போராட்டக்காரர்களை அமெரிக்கா அடக்கி இருக்காங்க. அடக்குவதற்கு அவங்க பயன்படுத்தின இன்னொரு பிழையான யுக்தி, ஜனநாயகத்தை மீறி அவங்க பயன்படுத்தின யுக்தி என்ன அப்படின்னு சொன்னா, போராட்டக்கார இன்னொரு பெண் மேலே வந்து அவங்க கால்ல சுட்டி இருந்தாங்க. அப்ப இது எந்த வகையில ஜனநாயகத்துக்குள்ள உள்ளடங்கும் அப்படிங்கிற மாதிரி ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா கொண்டு வந்த பாதுகாப்பு கவுன்சில கூட்டினத்துக்கு எதிராக ஈரான் மாறி ஒரு பதில் அடி ஒன்றை அமெரிக்காவுக்கு கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பாதுகாப்பு கவுன்சில்ல ரஷ்யா முற்று முழுதாக ஈரானுக்கு ஆதரவாக நின்று இருக்காங்க, 100% ஈரானுக்கு ஆதரவாக நின்று இருக்காங்க. அதுல வந்து ரஷ்யா பாதுகாப்பு கவுன்சில சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, சிறப்பு பயிற்சி பெற்ற கலவரக்காரர்கள் ஈரானுக்குள் இறக்கப்பட்டிருக்காங்க, அனைவரும் ஆயுதங்களோட இருந்திருக்காங்க, பள்ளி மதஸ்தலங்களை எரிச்சி இருக்காங்க, அரசாங்க பொது சொத்துக்கள் தீயிட்டு கொளுத்தி இருக்காங்க, அமைதியான போராட்டக்காரர்கள் மேல துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்காங்க, குழந்தைகளை கொன்றிருக்காங்க. இவங்களுக்கு எதிராக அதிரடியான நடவடிக்கைகளை ஈரான் எடுக்கணும், அதை ஈரான் செஞ்சிருக்காங்க, அதுல எந்த ஒரு பிழையும் கிடையாது, ஈரான் செஞ்சது 100% சரிதான் அப்படின்னு சொல்லி ரஷ்யா 100% ஈரானுக்கு ஆதரவாக இன்னைக்கு நடந்த பாதுகாப்பு கவுன்சில இருந்தாங்க. பாதுகாப்பு கவுன்சில் இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்க கூட இன்கேஸ் வரும் காலங்களை வந்து அமெரிக்கா ஈரானை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மத்திய கிழக்கினுடைய வளைகுடா நாடுகளினுடைய தூதர் ஒருவர் சொல்லியிருக்காராம், யாரு அப்படின்னு சொல்லி பேர் சொல்லல, அவர் சொல்லியிருக்காராம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து அமெரிக்கா பின்வாங்கி இருக்கிறது அவர்களுடைய பாதுகாப்புக்காகத்தான். அதாவது மத்திய கிழக்கு முழுவதிலேயுமே வந்து கடல்ல பாதுகாப்பு மையங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா சப்மரைன்கள் ஊடாக ஈரானிய மிசைல்களுக்கு எதிரான பாதுகாப்பு நடவடிக்கைகளை செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம மத்திய கிழக்குல இருக்கிற பல இடங்கள்ல அவங்கள பாதுகாக்கிறதுக்காக, அவங்களுடைய பேச பாதுகாக்கிறதுக்காக வான் பாதுகாப்பு மையங்களை உருவாக்குறதுக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விமானம் தாங்கி கப்பல் ஒன்றை மத்திய கிழக்குள்ள கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. சோ இவைகள் எல்லாமே ஒருங்கிணைந்ததன் பிறகு ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்ததை விட பெரிய அளவிலான ஒரு தாக்குதலை ஈரான் மேல செய்யறதுக்கான ஒரு பின்வாங்கலை தவிர வேற எதுவும் இது கிடையாது அப்படின்னு சொல்லி வளைகுடா நாடுகளினுடைய தூதர் ஒருவரை எச்சரிக்கை செஞ்சிருக்கார். இப்ப வந்து ரஷ்யா மட்டும்தான் பாதுகாப்பு கவுன்சில்ல ஈரானுக்கு ஆதரவாக செயற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, இதையும் விட ஒரு முக்கியமான விடயம் ஒன்று சைனா செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா சைனாவினுடைய HQ-9B அப்படிங்கிற விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை ஈரானுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ஏவுகணைகள் வந்து ரேடார்ல சிக்காத விமானங்களையும் கண்டுபிடிச்சு அந்த விமானங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவதில் பெயர் போன ஒரு சைனாவினுடைய ஏவுகணையாக இந்த ஏவுகணை இருக்கு. இதை இப்ப வந்து ஈரான் பெற்றுக்கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு, அதாவது விமானத்துல வந்து எப்படியும் அவங்க அடிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுக்குரிய வேலைகளை இப்ப ஈரான் பெர்ஃபெக்டா செஞ்சு கொண்டு இருக்காங்க. அதை இப்ப வந்து எந்த நேரமும் இஸ்ரேலினுடைய விமானங்களோ அமெரிக்காவினுடைய விமானங்களோ ஈரானுக்குள்ள வந்தால் மாறி அடிக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறதையும் இது உறுதிப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்காகத்தான் ஈரான் ஏற்கனவே வந்து அவர்களுடைய வான்பரப்பையும் பூட்டி இருந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள நெத்தன்யாகு இஸ்ரேலினுடைய அரசாங்கத்தினுடைய முக்கிய அதிகாரிகளுக்கிட்டையும் புட்டின் நேரடியாக கோல் பண்ணியிருக்கார். கோல் பண்ணி பிராந்தியத்துல வந்து ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துறதுக்கும் நிலையான ராஜதந்திர உறவுகளை மேற்கொள்வதற்கும் ஈரானோட நீங்க ஒன்றிணைஞ்சு பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி புட்டின் நெத்தன்யாகு கிட்ட சொல்லியிருக்காராம். இதுக்கு நெத்தன்யாகு தரப்புல இருந்தும் அதே போன்று ஈரானிய தரப்புல இருந்தும் முதற்கட்ட ஆலோசனைகளுக்காக இரு தரப்பும் ஆதரவு அளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இது வந்து இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஓம் அப்படின்னு சொல்லி போட்டு ஓமலா அப்படின்னு சொல்லி போட்டு சும்மா உர்ற கேஸ் தான் இஸ்ரேல். இஸ்ரேலை பத்தி நமக்கு தெரியும் தானே. பட் இதை வந்து ரஷ்யாவோ ஈரானோ பெரிதாக அலட்டி கொள்ள மாட்டாங்க. இவைகள் இவ்வாறு இருக்கும் பொழுது அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா அன்சார் அல்லாக்கள் ஈரான்ல நடந்த கலவரத்துக்கு எதிராக அன்சார் அல்லாக்களினுடைய தலைவர் அப்துல் மாலிக் கொதிச்சு எழுந்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ஈரான்ல மசூதிகள் பற்ற வைக்கப்பட்டு இருந்துச்சு, பள்ளிவாயல்கள் பற்ற வைக்கப்பட்டு இருந்துச்சு. இது மன்னிக்க முடியாத குற்றமாக இருக்கு. இதுக்காகவே அமெரிக்காவோடையும் இஸ்ரேலோடையும் போர் தொடுப்பது அப்படி என்பது வருங்காலத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கு. நிச்சயமாக ஹவுத்திகளுக்கும் அதே போன்று அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் மூழுவது நிச்சயிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஹவுத்திகளினுடைய தலைவர் அப்துல் மாலிக் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இதனை மையமாக வச்சு அடுத்த சுற்றுக்கு தயாராகுதல் அப்படிங்கிற தொனிப்பொருள்ல ஹவுத்திகள் இப்ப தொடர்ச்சியாக வேலை செஞ்சு கொண்டு வராங்க. இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள வந்த அடுத்தது லெபனானிய ராணுவ ஆதாரங்களின் அடிப்படையில் அவங்க சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து இஸ்ரேல் நேரத்தோட, அதாவது ஒரு மாதத்துக்கு முதல் லெபனானுக்குள்ள சொன்னாங்க என்னன்னு சொன்னா, ஒரு மெப்பொண்ட வெளியிட்டு இந்த வீட்டுக்குள்ள ஆயுதங்கள் இருக்கு, ஹிஸ்புல்லாக்கள் இருக்காங்க, அதை சோதனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில ஐநாவினுடைய யூனிஃபில் படையும் அதோட சேர்ந்து லெபனான் ராணுவம் அந்த வீட்டுக்குள்ள போய் கிட்டத்தட்ட பல மணி நேரங்களாக சோதனை செஞ்சு பார்த்து போட்டு வெளியே வந்து அறிக்கை ஒன்று விட்டாங்க. அதுக்குள்ள எந்த ஆயுதங்களும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வந்து இஸ்ரேல் ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு முன்னாடியே தெற்கு லெபனான் பிரதேசங்கள்ல தொடர்ச்சியான வீடுகளை குறிவச்சு பல தாக்குதல்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. இதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். இஸ்ரேலினுடைய பிளான் என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். காசாவுல எவ்வாறு வீடுகள் உடைக்கப்பட்ட அந்த மக்கள் வாழ்வதற்கு இடமில்லாம இப்ப இருக்காங்களோ அப்படி தெற்கு லெபனான்ல இருக்கிற மக்களை லெபனானினுடைய தலைநகரமான பெய்ரூட் நோக்கி நகர்த்துவதற்குரிய ஏற்பாடுகளாகவும் தொடர்ச்சியாக அமைதி இல்லாத தன்மையை தெற்கு லெபனான் பிரதேசத்துல இஸ்ரேல் மேற்கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில கடைசி 2 நாட்கள்ல 2 ட்ரோன் தாக்குதலை தெற்கு லெபனான்ல செஞ்சிருக்காங்க. இந்த ட்ரோன் தாக்குதல்கள்ல 2 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் லெபனானினுடைய ராணுவம் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுல யுத்த நிறுத்தம் இப்ப இருந்து கொண்டிருக்கு. அடுத்த கட்டம் எப்ப வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி இப்ப வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசாவினுடைய அடுத்த கட்ட யுத்த நிறுத்தத்தினுடைய போக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற சம்பந்தமா சில கருத்துக்களை வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுல வந்து அமைதிக்கான கவுன்சில் அமைக்கப்பட இருக்கு. அந்த அமைதிக்கான கவுன்சில்ல வந்து காசாவை சேர்ந்தவங்களும் அரபு நாடுகளை சேர்ந்தவங்களும் அமெரிக்காவை சேர்ந்தவங்களும் இஸ்ரேலை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அவங்களுடைய பேர் லிஸ்ட் அவங்க வெளியிடல. இவ்வாறான நாடுகளை சேர்ந்தவங்க இருப்பாங்க. இவங்க வந்து காசாவினுடைய நிர்வாகத்தை நிர்வகிப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஹமாஸ் முழுமையாக ஆயுதம் களையப்படும், ஹமாஸினுடைய சுரங்கப்பாதைகள் அத்தனையும் அழிக்கப்படும். இது வந்து ஈஜிப்ட், டர்க்கி, கத்தார் ஆகிய இந்த நாடுகளினுடைய சப்போர்ட்டோட நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்னொரு முக்கியமான விடயம், இப்ப வந்து இன்னொரு உடலை ஹமாஸ் ஒப்படைக்க வேண்டியிருக்கு. அந்த உடலை தேடுற வேலைகளையும் இப்ப ஹமாஸ் செயற்பட்டு கொண்டு இருக்காங்க. அந்த உடலையும் சேர்த்து இப்ப ஹமாஸ் உடனடியாக ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார். அதன் பிறகு நாம இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பணைய கைதிகளினுடைய உடல்கள்ல இறுதி உடல் ஒன்று இப்ப காசாவுக்குள்ள இருக்கு, அதை ஹமாஸ் கொடுக்கணும். அதை ஹமாஸும் வந்து இப்ப தேடிக்கொண்டிருக்காங்க. இருந்த போதிலே மேற்குறிப்பிட்ட மாதிரி இந்த ஆயுத குறைப்பு, சுரங்கப்பாதைகளை அழித்தல், வெளிநாட்டு நிர்வாகத்தை கொண்டு வர அப்படிங்கிற இந்த மேற்குறிப்பிட்ட ட்ரம்ப் சொன்ன அத்தனை தீர்மானங்களையும் ஹமாஸ் முழுமையாக நிராகரிச்சிருக்காங்க. மீண்டும் ஹமாஸ் சொல்லியிருக்காங்க, மீண்டும் நாங்க சொல்றோம், இந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு ஹமாஸ் ஒரு பொழுதும் சம்மதிக்காது, ஒரு பொழுதும் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடாது அப்படிங்கிறதையும் ஹமாஸினுடைய பொலிட்டிக்கல் பீரோ இந்த தகவலை வெளியிட்டு இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாயிருக்கு. என்னதான் காசாவுக்குள்ள யுத்த நிறுத்தம் இடம்பெற்றுக் கொண்டு வந்தாலும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் தொடர்ச்சியாக எவ்வாறு தெற்கு லெபனான் பிரதேசங்கள்ல அவங்க செஞ்ச யுத்த நிறுத்தங்களை மீறி தாக்குதல் செஞ்சு கொண்டிருக்காங்களோ அப்படி காசாவுக்குள்ளேயும் செஞ்ச யுத்த நிறுத்தங்களை மீறி தொடர்ச்சியான தாக்குதல் செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில அல் கசாம் படைப்பிரிவினுடைய படைகள் பாதுகாவலர் பிரிவின் முக்கியமான தலைவராக இருக்கிற அபு ஃபவுத் அல் ஹவுலி என்கிறவரை வான்வழி தாக்குதல் மூலமாக படுகொலை செஞ்சிருக்காங்க டெய்ரல் பலாவுல. இதுல வந்து மொத்தமாக 4 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காசாவினுடைய பல இடங்கள்லையும் இஸ்ரேல் தாக்குதல் செய்யறாங்க தலைவர்களை குறி வச்சு ஹமாஸினுடைய. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இவ்வாறு யுத்த நிறுத்தம் இருக்க கொள்ள இஸ்ரேல் எப்படி தாக்குதல் செய்யலாம் அப்படிங்கிறதையும் ஹமாஸ் மத்தியஸ்தர்கள்கிட்ட கேட்டு இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாக. இன்னைக்கு வந்திருக்கிற நம்மளுடைய இந்த பார்ட் 2 வீடியோ முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்க மேலும் முக்கியமான தகவல்கள் வரும் இடத்துல, முக்கியமான சம்பவங்கள் வரும் இடத்துல பிரேக்கிங் நியூஸ் மூலமாக நம்ம உங்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.